வணக்கம். நீங்க கோல்டு லோன் வாங்க போறீங்களா, இல்ல ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தான். பாருங்க, இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது RBI, நகைக்கடன்களுக்குன்னு சில ரொம்ப முக்கியமான புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த புது ரூல்ஸ் உங்க பணத்தை எப்படி பாதிக்கும், உங்களுக்கு என்னெல்லாம் புதுசா உரிமைகள் வந்திருக்கு, எல்லாத்தையும் பத்தி தான் நாம இப்ப விளக்கமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, நீங்க ஏற்கனவே கோல்டு லோன் வச்சிருந்தாலும் சரி, இல்ல இனிதான் வாங்க போறீங்கன்னாலும் சரி, இந்த மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்குன்னு கேக்குறீங்களா? சிம்பிள். உங்க உரிமைகளை இன்னும் நல்லா பாதுகாக்கிறதுக்கும் இந்த லோன் வாங்குற மொத்த ப்ராசஸையும் இன்னும் கொஞ்சம் எளிமையாக்கவும் தான் இந்த புது ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இந்த புது ரூல்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு கேள்வி வரும் இல்லையா? எதுக்கு RBI திடீர்னு மாற்றங்களை கொண்டு வரணும்? அதுக்கான காரணத்தை முதல்ல பாத்திரலாம். பாத்தீங்கன்னா RBIக்கு இதுல 3 முக்கியமான குறிக்கோள்கள் இருக்கு. ஒன்னு, இந்த கடன் கொடுக்கிற விஷயத்துல எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, எல்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். ரெண்டாவது, கடன் வாங்குற நம்மள மாதிரி ஆளுங்களோட உரிமைகளை பாதுகாக்கணும். மூணாவது, இந்த கோல்டு லோன் மார்க்கெட்டையே சரியா முறைப்படுத்தணும். சோ மொத்தத்துல எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான நியாயமான சிஸ்டத்தை உருவாக்குறது தான் அவங்களோட ஒரே நோக்கம். ஓகே, இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது கடன் வாங்குறவங்களான நம்மள நேரடியா பாதிக்க போற அந்த முக்கிய மாற்றங்கள் என்னென்ன, வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல லோன் டு வேல்யூ, அதாவது LTV ratio. இனிமே நீங்க எவ்வளவு கடன் வாங்குறீங்கங்கிறத பொறுத்து உங்க நகைக்கு கிடைக்கிற கடன் தொகையும் மாறும். எப்படின்னு பாருங்க. நீங்க 2.5 லட்சம் வரைக்கும் லோன் கேட்டா உங்க நகையோட மதிப்புல 85% வரைக்கும் லோன் கிடைக்கும். அதுவே 2.5 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும்னா 80% தான் கிடைக்கும். 5 லட்சத்துக்கும் மேல போயிட்டா கடன் சதவீதம் வெறும் 75% குறைஞ்சிடும். சோ கடன் தொகை அதிகமாக அதிகமாக கிடைக்கிற பர்சன்டேஜ் குறையுது.
அடுத்து கடனை திருப்பி கட்டுறதுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கு. பாருங்க, முன்னாடியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? வட்டியை மட்டும் கட்டி கடனை வருஷக்கணக்கா ரினியூவல் பண்ணிட்டே இருப்போம். ஆனா இனிமே அந்த கதை நடக்காது. ஏப்ரல் 1, 2026ல இருந்து நீங்க வாங்கின அசல், அதோட வட்டி ரெண்டையும் சேர்த்து கரெக்டா 12 மாசத்துக்குள்ள கட்டாயம் கட்டியாகணும். இது ஒரு வகையில கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளினை கத்துக் கொடுக்கும் இல்லையா?
சரி, இப்போ நீங்க கஷ்டப்பட்டு உங்க கடனை முழுசா கட்டி முடிச்சிட்டீங்க. அப்புறம் என்ன நடக்கும்? உங்க நகைய திரும்ப வாங்குறதுல என்ன புது ரூல்ஸ் வந்திருக்கு, அத பத்தி இப்ப பார்க்கலாம். இது ரொம்பவே நல்ல விஷயம். நீங்க கடனை முழுசா கட்டி முடிச்சதும் லோன் கொடுத்தவங்க உங்க நகைய அன்னிக்கே திருப்பி கொடுக்கணும். ஒருவேளை முடியாத பட்சத்துல அதிகபட்சமா 7 ஒர்க்கிங் டேஸ் அதுக்குள்ள கண்டிப்பா கொடுத்தாகணும். இது நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு தானே?
அப்போ ஒரு கேள்வி வரும், ஒருவேளை அவங்க நகையை திருப்பி கொடுக்க லேட் பண்ணா என்ன பண்றதுன்னு. அதுக்கு தாங்க ஒரு சூப்பரான வழி இருக்கு. அவங்க தாமதப்படுத்துற ஒவ்வொரு நாளுக்கும் நமக்கு 5000 ரூபாய் அபராதம் கட்டணும். நினைச்சு பாருங்க, இது நம்ம உரிமையை எவ்ளோ பலப்படுத்துது. சரி, அடுத்ததா உங்க நகைய எப்படி நியாயமா மதிப்பிடுறாங்க, நம்ம போட போற ஒப்பந்தங்கள் இனிமே எவ்வளோ தெளிவா இருக்க போகுதுங்கிறத பத்தி பார்க்கலாம்.
இதுல இன்ட்ரின்சிக் வேல்யூ அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்னன்னா, உங்க நகையில இருக்கிற சுத்தமான தங்கத்தோட மதிப்பு மட்டும்தான் கடனுக்காக கணக்குல எடுத்துக்கப்படும். அதுல பதிச்சிருக்கிற கல், வேற ஏதாவது ரத்தினங்கள் இல்ல செய்கூலி இதெல்லாம் மதிப்பீட்டுல சேர்க்கவே மாட்டாங்க. இதனால எல்லாருக்கும் ஒரு நியாயமான வெளிப்படையான மதிப்பீடு கிடைக்கும். அதனால இனிமே நீங்க லோன் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அதுல இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. என்னென்னன்னா, உங்க தங்கத்தை எந்த முறையில மதிப்பிட்டாங்க, ஒருவேளை கடனை கட்ட முடியாம ஏலத்துக்கு போனா அதுக்கான விதிமுறைகள் என்ன, கடனை கட்டி முடிச்சதும் உங்க நகைய எப்போ எப்படி திருப்பி கொடுப்பாங்க, இந்த எல்லா டீடைல்ஸும் உங்க அக்ரிமெண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
சரி, இவ்ளோ நேரம் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ கடைசியா நீங்க கட்டாயமா மனசுல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பார்த்துடலாம்.
இந்த தேதிய நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் 1, 2026 அன்னைக்கு தான் இந்த முக்கியமான மாற்றங்கள்லாம் அமலுக்கு வருது. அதாவது அந்த 12 மாசத்துல கடனை திருப்பி கட்டணுங்கிற ரூல், அப்புறம் நகையை திருப்பி கொடுக்க லேட் பண்ணா அபராதம் போடுற ரூல், இது எல்லாமே அன்னைக்கு தான் நடைமுறைக்கு வரும்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா இந்த எல்லா மாற்றங்களோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். தெளிவான விதிகள், வலுவான பாதுகாப்புகள், இதெல்லாம் சேர்ந்து கடன் வாங்குற நம்ம கையில அதிக அதிகாரத்தை கொடுக்குது. அவ்வளவுதான்.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த புது பாதுகாப்பு விதிகள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கோல்டு லோன் மேல உங்க நம்பிக்கை அதிகமாகுதா, இல்ல இதனால உங்க நிதி சம்பந்தப்பட்ட முடிவுகள்ல ஏதாவது மாற்றம் வருமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல மாற்றமா?